அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். இப்போது நாம் எலெக்ஷனில் நிற்கும் கேண்டிடேட் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் அவர்கள் வெற்றி பெறும் வாய்ப்பு இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். இப்போது நான் சொல்லுவது கிரகநிலை என்றாலும் இந்த கிரகநிலை உள்ளவர்களுக்கு அந்த திசா புத்திகளும் இதில் சம்பந்தப்பட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உதாரணமாக
சார் பன்னிரெண்டு மீட்டர்.
மேச லக்னமாக அமைந்து லக்னப்புள்ளி அஸ்வினியில் நட்சத்திரத்தில் அமைந்து லக்னாதிபதி செவ்வாய் பத்தாம் இடமான மகரத்தில் அவிட்டம் சாரத்தில் இருந்தால் இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு கண்டிப்பாக அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பதவியோ வேலையோ அமைந்தே தீரும். அப்படி பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு அங்கிசனாக நாதனாக சூரியன் வருவார். செவ்வாயானவர் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால் இந்த செவ்வாய்க்கும் அங்கிசநாதன் சூரியனே வருவார். ஏனென்றால் நவாம்சத்தில் மேஷத்திலேயே செவ்வாய் இருப்பார். அடுத்து அந்த பத்தாம் இடம் என்பது மகர வீடு, சனி பகவான் இருக்கும் இடம். இப்போது பார்த்தால் சூரியன், செவ்வாய், கேது, சனி நான்கு பேரும் சம்பந்தப்படுகிறார்கள். அதாவது சூரியன் என்பவர் அரசாங்க பதவியை குறிக்கக்கூடியவர், செவ்வாய் என்பவர் அதிகார பதவியை குறிக்கக்கூடியவர், சனி பகவான் அதாவது மக்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பவர், கேது அங்கே சூரியன் அங்கிசநாதத்தில் இருப்பதால் அவரும் பதவியை கொடுப்பார். இது போன்ற ஜாதக அமைப்புள்ள ஜாதகர்கள் எம்எல்ஏவுக்கு நிற்கலாமா, எம்பிக்கு நிற்கலாமா, கவுன்சிலருக்கு நிற்க நிற்கலாமா அல்லது வார்டு மெம்பருக்கு நிற்கலாமா என்று யோசித்தால் எதில் நின்றாலும் அதில் பலன் உண்டு என்று சொல்ல முடியும். ஆனால் இதில் எதில் நிற்கலாம் என்பதற்கு மற்ற பாகவங்களில் உள்ள கிரகங்களின் தொடர்பை மட்டும் கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து இவர்கள் எலெக்ஷனில் நின்றால் வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த அமைப்புள்ள ஜாதகர்கள் என்றுமே தோற்பதில்லை.
அரசாங்க பதவி கிடைக்கும், அல்லது அரசாங்க வேலையில் ஒரு உயர் பதவி கிடைக்கும். மக்கள் தொடர்புள்ள பதவி என்பது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் போன்ற பதவிகள் அமையும். அதுவும் இல்லை என்றால் ஒரு வார்டு கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சேர்மனாகும் வாய்ப்பும் உண்டு. இவையெல்லாம் இந்த கிரக நிலையை வைத்து நாம் சொல்ல முடியும். ஆனால் இந்த கிரக நிலை இருந்தாலும் அப்போது நடக்கும் தசாபுத்திகள் இந்த கிரக நிலைக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும். அதாவது ஒத்து வந்தால்தான் நடக்கும். உதாரணமாக ஆறாம் இடத்து திசை நடந்தால் கண்டிப்பாக பதவி கிடைத்துவிடும். ஆறாம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடிய இடம், கண்டிப்பாக அது ஜெயித்து விடுவார். அதேபோல் எட்டாம் இடம் திசை நடந்தாலும் அந்த திசையிலும் இவருக்கு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போதும் இவர் பதவிக்கு வரும் வாய்ப்புண்டு. லக்னாதிபதி திசை நடந்தாலும் செவ்வாய், அதாவது செவ்வாய் திசை செவ்வாய் திசை நடந்தாலும் அங்கு சூரிய புத்தி வரும்போது இவர் நின்று விட்டார் என்றால் கண்டிப்பாக அந்த எலெக்ஷனில் அனைவரையும் விட அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கும் வாய்ப்பு உண்டு. இதுபோல ஒவ்வொரு லக்னத்திற்கும் எடுக்க வேண்டும். ஜாதகம் பார்க்கும்போது இப்போது நான் சொன்ன உதாரணம் மேச லக்னத்திற்கு மட்டுமே. இதுபோல் ஒவ்வொரு லக்னத்திற்கும் எடுத்து பார்த்தால் இவர் எலெக்ஷன் நிற்கலாமா வேண்டாமா என்பதை பற்றி முடிவு செய்ய முடியும். வெற்றி என்பது எல்லோரிடம் பழகும் விதத்தில் இல்லை. எவ்வளவு பழகினாலும் அவர் அந்த ஏரியாவில் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் ஜாதக நிலையும் திசா புத்தியும் ஒத்துப்போக வேண்டும். ஆனால் இந்த ஜாதக நிலை உள்ள ஜாதகருக்கு எலெக்ஷனில் வெற்றி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் இவர் இருந்தே தீருவார். அரசாங்க கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யும் நபராக கூட இவர் இருக்கும் வாய்ப்பு உண்டு. இதை கவனித்து பலன் சொல்வேமானால் நூறு பர்சன்ட் சரியாக வரும். மேலும் சந்தேகங்களுக்கு என்னை அழைக்கலாம். ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் nine four eight seven three one double three double zero. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.